அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினம் ஒரு அமல்கள். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிர்காலத்தில் ஒரு நாள் வெளியில் சென்றார்கள். மரங்களிலிருந்து இலைகள் உதிர்ந்து கொண்டிருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மரத்தின் கிளை ஒன்றை தங்கள் கரத்தால் பிடித்து அசைத்தார்கள். அதிலிருந்து மேலும் இலைகள் உதிர்ந்தன. அப்பொழுது நபி அவர்கள் யா அஃபக்தர் என்று கூப்பிட்டார்கள். லப்பை, இதோ இருக்கிறேன் யா ரசூலல்லா என்று அவர் கூறினார். அப்பொழுது அவர்கள், ஒரு முஸ்லிமான அடியான் அல்லாஹுக்காக இஹ்லாசுடன் தொழுவாரானால் இம்மரத்திலிருந்து இலைகள் உதிர்வது போல் அவருடைய பாவங்களும் உதிர்ந்து விடுகிறது என கூறுகிறார்கள். மாஷா அல்லாஹ். விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. குளிர்காலத்தில் மரத்திலிருந்து இலைகள் உதிர்கின்றனர். சில மரங்களில் ஓர் இலை கூட மிஞ்சுவதில்லை. இவ்வாறே இஹ்லாசுடன் தொழுவதின் காரணத்தினால் ஒரு பாவம் கூட இல்லாத அளவுக்கு அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகும். ஆனால் தொழுகை மற்றுமுள்ள வணக்கங்கள் மூலமாக சிறு பாவங்கள் மட்டுமே மன்னிக்கப்படும். பெரும் பாவங்கள் தௌபா செய்யாமல் மன்னிக்கப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயான் தொடரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.